நம திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல், யாவர்க்கும் முன்னவன் முன்னின்றார் முடியாத பொல்லே. திருச்சிற்றம்பலம். நாம் சென்ற பதிவில் நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமாள் செய்த தடுத்தாட்கொண்ட புராணம் பற்றி சிந்தனை செய்தோம். அதற்கு முன்பாக நாம் தடுத்தாட்கொண்ட புராணத்தை பற்றி சிந்தனை செய்தோம். இன்று நாம் தடுத்தாட்கொண்ட புராணத்தில் உள்ள முதல் பாடலை சிந்தனை செய்வோம். திருச்சிற்றம்பலம். கங்கையும் மதியும் பாம்பும் கடுக்கையும் முடிமேல் வைத்த அங்கணர் ஓலை காட்டி ஆண்டவர் தமக்கு நாடு. மங்கையர் வதன சீதமதி இருமருங்கும் ஓடி செந்தழல் குழைகண் ஆடும் திரு முனைப்பாடி நாடு. முதலாவதாக நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் அந்த நம்முடைய நம்பி ஆரூரர் பெருமான் அவதாரம் செய்ய போகிற நாட்டுடைய சிறப்பு பற்றி கூறுகிறார். என்ன நாடு? திருமுனைப்பாடி நாடு. இதற்கு நடுநாடு என்று பெயர். ஏன்? சோழ நாட்டிற்கும் தொண்டை நாட்டிற்கும் நடுவிலே அமைந்துள்ள நாடு என்பதால் இதற்கு நடுநாடு என்று பெயர். முனைப்பாடி நாடு. இதற்கு முனைப்பாடி நாடுன்னு பெயர் வந்தது? அனைத்து அரசர்களும் அவர்களுடைய படைகளை இந்த நாட்டில் வந்து வைப்பாங்களாம். எனவே அனைத்து மன்னர்களுக்கும் சமமான நாடு இந்த நாடு என்பதால் இந்த நாடு முனைப்பாடி நாடு என்று பெயர் பெற்றது. அத்தகைய முனைப்பாடி நாட்டில் கங்கையும் மதியும் பாம்பும் கடுக்கையும் முடிமேல் வைத்த அங்கணர் யாரு? நம் பெருமான் கங்கையும் கடுக்கையும் பாம்பையும் எங்கு வச்சிருக்கார்? தன் தலையிலே வைத்திருக்கிறார். ஏன் கங்கையை தன் தலையில் வைத்திருக்கிறார் என்பதை நான் சென்ற பதிவில் அடியேன் திருவருளால் கூறினேன். எனவே இவை அனைத்தையும் தலையில் நம் உச்சியில் வைத்திருக்கக்கூடிய பெருமான் அங்கணர் பெருமான் ஓலை காட்டி ஆண்டவர். இதுக்கப்புறம் தான் தடுத்தாட்கொண்ட சொல்ல போறோம். சேக்கிழார் பெருமான் ஓலையை காட்டி நம் நம்பி ஆரூர பெருமானை ஆட்கொள்கிறார் என்பதை நாம் அந்த பாடல் வரும்போது சிந்தனை செய்வோம். ஓலை காட்டி ஆண்டவர் தமக்கு அவருடைய நாடு என்ன என்று தெரியுமா? மங்கையர் வதன சீதமதி இருமருங்கும் ஓடி செங்கழல் குழைகண் ஆடும் திருமுனைப்பாடி நாடு. இங்க கழல் என்றால் கண். அந்த கண் வந்து காது வரைக்கும் நீண்டு போய் பார்த்துதான்.
இப்பெல்லாம் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மை தீட்டி அப்படி இழுத்து விட்டுக்கிறாங்க. எனவே முனைப்பாடி நாட்டில் உள்ள பெண்களுடைய கண்கள் எப்படி இருக்குமா? இந்த கண்கள் காது வரையிலும் சென்று காதை பார்த்து விட்டு வருமா. காதலி காதளவு ஓடிய கண்களே கொல்ல என்றும் ஒரு பதிகம் உள்ளது. சரி, ஏன் நம்முடைய வாரியார் சுவாமி சொல்லுவாரு, ஒரு நாள் காதும் கண்ணும் பட்டிமன்றம் நடத்துச்சான். காது சொல்லிச்சான், நான் தான் பெரியவன். ஏன்? கோவில்ல தீபாராதனை எடுத்துட்டு வந்தா தொட்டு கண்ணில் தான் வச்சுப்பாங்க, காதுல வச்சுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம பூ இல்லை பிரசாதம் ஏதாச்சும் கொடுத்தாங்கன்னா தொட்டு கண்ணில் தான் ஒத்திப்பாங்களே ஒழிய காதுல ஒத்திக்கொள்ள மாட்டாங்க. சரி சரி, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு சொல்லிச்சான் காது. காது என்ன சொல்லிச்சான், கண்கள் இல்லாமல் ஒருவன் ஞானி ஆக முடியும், ஆனால் காதுகள் இல்லாமல் ஒருவன் ஞானியாக முடியாது. அருணகிரிநாதர் கூட ஒரு திருப்புகழ்ல, முருகா எனக்கு இனிமேல் நீ பிறவி கொடுக்க மாட்டேன்னு தெரியும், ஆனால் ஏதோ நன்மையோ தீமையோ கொஞ்சம் பாக்கி இருந்து பிறவி கொடுத்துட்டேன்னா முதல்ல என்ன செவிடா மட்டும் பிறப்பிக்க விடாத, செவிடா மட்டும் என்ன படைச்சிடாத என்று அருணகிரிநாதர் பெருமான் முருகர் கிட்ட கேட்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த தீட்சிதர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது அபகாரியம் செய்யும் போது பூணூலை எடுத்து தன் காதில் மாட்டிக்கொள்வாங்களாம். எனவே தூய்மை செய்வது காது. அது மட்டும் இல்லாமல் காதுக்கு சொல்லிச்சான், கண்களை தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டே இருந்தால் கண் வலிக்கும். இப்போ நம்ம தொலைக்காட்சி பெட்டி பார்க்குறோம், ஒரு 4 மணி நேரம் பார்த்தா கண் எரிய ஆரம்பிக்கும், கண் வலிக்கும், நமக்கு கண்ணுக்கு ஓய்வு தேவை. ஆனால் காது இருக்கிறது அல்லவா, அந்த காதால் நாம் எத்தனை செய்திகளை எவ்வளவு நேரம் கேட்டாலும் இந்த காது வலிக்காது என்று சொல்லிச்சான். அது மட்டும் இல்லாமல் இதை கேட்ட உடனே கண் வந்து காதை பார்த்து கண்ணீர் விட்டதாம். ஏன்? நம்பியார தேவாரத்தை கேட்கக்கூடிய, திருப்பாட்டை கேட்கக்கூடிய பாக்கியம் காதுக்கு போய்விட்டதே. எனவே அந்த காதை நாம் சென்றாவது பார்த்து விட்டு வருவோம் என்றுதான் அந்த கண்ணானது காது வரைக்கும் நீண்டு போய் பார்த்ததாம். அதான் நம் சேக்கிழார் பெருமான் செங்கழல் குழைகண் நாடும் திருமுனைப்பாடி நாடு. அத்தகைய பெண்கள் மற்றும் கங்கையும் மதியும் பாம்பும் கடுக்கையும் முடிமேல் வைத்துக்கொண்டு நம் பெருமான் ஓலை காட்டி ஆட்கொள்ளப் போகிறார். அந்த பெருமான் இருக்கக்கூடிய நாடு திருமுனைப்பாடி நாடு என்று நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த பாடலில் அருமையாக கூறியிருக்கிறார். இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த பகுதியில் சிந்தனை செய்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.